ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சுக்கிர பகவான் வந்து விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் வந்து இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் வந்து மீனத்துலேயும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் வந்து அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வந்து வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் பதினாறு வயதிலிருந்து என்றும் பதினாறுன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை வந்து இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் வந்து விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி ஒம்பது நாள்லேருந்தே வந்து திருவெம்பாவை வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவா. திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து அவ பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இன்னி இந்த வாரத்தில் வருது. இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது, நான்காம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய நாலாம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து முப்பதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு ஒம்பது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்பது தரம் தோப்பு கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் மால உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்தே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திர பகவானை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தினுடைய பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். என்னை நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறும். உங்களுடைய கடகராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டம சனி வந்துருச்சு, பத்தாம் இடத்துல குரு இருக்கே, என்ன சார் இது இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. புதிய வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனையாக இருக்கிறது பெரிய ஏற்றம். புதிய வேலை கிடைக்கும், மாற்றங்கள், வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் புதுசாக ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடிய காலகட்டம், புதுசாக பிஸ்னஸில் பார்ட்னர்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு அமைய போகிறது. அதாவது இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா ராசிநாதனே வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கார். பத்து பத்தே கால் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதரர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவானால் பார்க்கப்பட்டு சந்திர பகவான் அதீத சுபத்துவத்தோடு இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு அதாவது விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சந்திர பகவான் வர, ராசிநாதனே பன்னெண்டாம் இடத்துல வர இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரலும் இருக்கார். மாலை ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து சிறு சிறு செலவுகள் நடக்கும். உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் சற்று கொஞ்சம் வந்து செட்பேக்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய, அதாவது வியாபார நிமித்தமாக செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய விசேஷம். குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால புதிய வேலை அமையும். வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தோம்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த டெக்னிக்கல் ஃபீல்ட்ஸில் கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எது அதாவது எளிதில் அழுகக்கூடிய இந்த பழம், காய்கறி இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவா, அதை தவிர வந்து இந்த வண்டி ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். புதிதாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனி வர்றதுனால வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக போங்க. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களில் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கே வந்து சந்திர பகவான் வரார். அதாவது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி வரலும் இருக்கார். முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால வரலும் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு இது இருக்கும். தந்தையின் மூ- மூலியமாக பண வரவிற்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போய் சந்திர பகவான் குடும்பஸ்தானத்தில் போகிறார். அது வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி காத்தாலேருந்து ரெண்டாம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர குடும்பாதிபதியும் சரி குடும்பத்தையும் சரி ஒரு குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. வீட்டை விட்டு வெளியில் செல்ல வேண்டிய, வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த சிதம்பரம் நடராஜர் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ஆருத்ரா வேற வருது, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.